Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அரிசி மாவு வச்சு எள் தேங்காய் எல்லாம் போட்டு ஒரு இனிப்பு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் நான் ஒரு கப் அரிசி மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். அந்த வெல்லம் வந்து கரைஞ்சால் போதுமானது, பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ கரைஞ்சிருச்சு, வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேணாம். அரிசி மாவு போட்ட பின்னாடி நம்ம அடுப்பு பற்ற வச்சா போதும். ஃபஸ்ட்டே போடக்கூடாது, கரிஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் எள் போட்டிருக்கேன், கருப்பு எள். உங்களுக்கு தேவைன்னா வெள்ளை எள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், வெள்ளு எள் வந்து பொரியுது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு தேவையான தேங்காய் சில் போட்டுக்கலாம். அதை பல்லு பல்லாக நறுக்கி அதையும் போட்டிருக்கேன். தேங்காய் துருவியும் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் தேவைன்னா ரெண்டையும் தனித்தனியாக கூட போட்டுக்கலாம். சில்லாவும் போட்டுக்கலாம், வெறும் துருவலாகவும் போட்டுக்கலாம். இப்போ நான் எள்ளும் போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அது நல்லா ஊறிடுச்சு. அதையும் சேர்த்து ஒரு கலவை கலந்துக்கிடுவோம் ஒரு நிமிஷம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்சு, உப்புத்தூள் போட்டுக்கலாம். உப்புத்தூள் போட்டால் இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். பாருங்கள், உங்களுக்கு தேங்காய் சில்லு பிடிக்கலைன்னா திருவியே போட்டுக்கோங்க, போதும். நான் ரெண்டுமே இருந்தது, அதனால ரெண்டையும் கலந்துட்டேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. கொதித்த பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு போட்டு நல்லா கலந்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா கலந்துக்கிடுவோம். கை விடாமல் கிளறிக்கிடுவோம். நம்ம வறுத்ததுனால கட்டியெல்லாம் படாது. நல்லா சீக்கிரமே சட்டுன்னு வெந்து ஒரு கெட்டித்தன்மைக்கு வந்துடும் பாருங்கள்.
இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு. அதை நல்லா நம்ம கரண்டியாலே எடுத்து கிளறி விட்டுக்குருவோம். கிளறி விட்டுட்டு பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ கெட்டி ஆயிடுச்சு இல்லையா, இனி அடுப்பு தீயரிக்க வேணாம். இப்போ அது நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குருவோம். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குருவோம் ஈவனாக. அப்போத்தே அந்த எள் தேங்காய் எல்லாமே எல்லா பக்கமும் பரவும். இப்போ பாருங்கள், ஆறிருச்சு. கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து இந்த மாதிரி கொழக்கட்டையாக நான் மொத்தமாக செஞ்சுக்கிட்டேன். குட்டி குட்டியாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு இட்லி சட்டியை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி அதில் தட்டை வச்சு அதில் நம்ம இந்த பிடிச்சி வச்சுருக்க கொழக்கட்டையை நம்ம வரிசையாக எடுத்து அடிக்கலாம். பாருங்கள், ஒரு குழிக்கு மூணு கொழக்கட்டை வர்ற மாதிரி இருக்குது. நல்லா மொத்தமாக அடிக்கிடுவோம். நான் ஒரே சட்டியிலேயே வேக வைக்க போகிறேன் பாருங்கள். இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், போதும். ஏற்கனவே வறுத்த மாவு, அதனால நல்லா சீக்கிரம் சட்டுன்னு வெந்துடும். நீங்கள் ஆறின பின்னாடி எடுங்க, இல்லாட்டி எடுக்க வராது. அவ்வளோதாங்க, நம்மளோட அரிசி மாவு இனிப்பு கொழக்கட்டை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண் பண்ணுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.